Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பத்திரங்கள் இதெல்லாம் சட்டப்படியே தப்பு அப்படிங்கிற மாதிரியான சந்திரசூட் தீர்ப்பு. இப்போ இந்த நிலையில் பிஜேபியினர் சில கேள்விகள் கேட்குறாங்க. இது கொண்டு வரும்போது மற்ற கட்சிகள் என்ன பண்ணீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில்?
ம்.
அப்புறம் இந்த தேர்தல் பத்திரம் எதுவும் bjp மட்டும்தான் வாங்குறதுக்காக நாங்கள் மசோதா கொண்டு வந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க.
ம்.
எல்லா கட்சியும் தானே வாங்கியிருக்கீங்க, மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள், காங்கிரஸ் எல்லாரும் தானே வாங்கியிருக்கீங்க. ஏதோ bjp மட்டும் வாங்கினதா சொல்கிறீங்க, அதிகமாக வாங்கியிருக்குன்னு வேணால் நீங்கள் சொல்லுங்கள். பட் இந்த கான்செப்ட் ஏதோ உங்களுக்கு முரண்பானது, உங்களுக்கு கான்ட்ரவர்சியானது மாதிரி பேசுகிறீங்க, எப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிங்க இதெல்லாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியிலே தவிர்த்து இது யாருக்கும் வழக்கு கூட போடலை. ஸோ வந்து இது மற்ற கட்சிகள் எப்படி பேசலாம்? தேர்தல் பத்திரங்கிற கான்செப்ட் ஏதோ உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு கசக்குதே ஒழிய மற்றபடி உங்களுக்கு இது ஒன்றும் பெரிய முரண்பாடானது இல்லையே அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
இல்லை, அதில் அந்த அந்த விமர்சனத்தை நானும் பார்க்குறேன். பட் அடிப்படையில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் பத்திரங்கள் கொண்டு வந்த விதமும் சரி, அது நடைமுறைப்படுத்தி அதுக்கு இப்போ கடைசியாக ரத்து செய்யப்படும் வரை என்ன நடைமுறை இருந்தது, யார் பயன்பெற்றார்கள்ன்றது எல்லாம் புரிஞ்சால் இதுக்கு விடை இதுக்கு விடை கிடைச்சிரும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு. அதாவது bjp சார்பாக வைக்கக்கூடிய கேள்விக்கு. அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கணும், இது ஆர்பிஐயும் சரி தேர்தல் ஆணையமும் சரி இந்த நடைமுறை வந்து தவறு அப்படின்னு சொல்லி அவர்களாலே எதிர்க்கப்பட்டது. இது கொண்டு வருவதற்கு முன்பு பல பதினெட்டுக்கு முன்பு முன்பே அருண் ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபோது பல்வேறு சுற்றுகளில் பல்வேறு கட்டங்களில் ஆர்பிஐக்கும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிற்கும் நிதி அது சட்ட ஆணையத்திற்கும் சரி சட்ட அமைச்சகத்துக்கும் சரி பல்வேறு கருத்து வேறுபாடுகளை வந்து வெளிப்படையாக பகிரப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே.
இன்ஃபேக்ட் ஆர்பிஐ வெளிப்படையாகவே சொல்லிச்சு, பத்திரங்கள் வழங்கும் உரிமை வந்து ஆர்பிஐ கடை மட்டும்தான் உண்டு, அது இன்னொரு வங்கிக்கு அளிக்க முடியாது, அதனால் எஸ்பிஐ வந்து தேர்தல் பத்திரங்கள் வழங்குறதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு கடுமையான எதிர்ப்புகளை வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து கடிதங்கள் வாயிலாகவே அதிகாரப்பூர்வ கடித பரி கடித பரிமாற்றங்கள் வாயிலாகவே எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்கு, தன்னுடைய ரிசர்வேஷனை பதிவு பண்ணியிருக்கு. அதே போல் சட்ட ஆணையத்திலையும் இது பதிவு பண்ணப்பட்டது. அப்போ இந்த நடைமுறை தவறானது. இந்த இதற்காக வந்து கம்பெனிஸ் லாவிலையும் சரி, இல்லை ஆர்டிஐ சட்டத்திலையும் சரி, தகவல் உரிமை சட்டம், கம்பெனிகள் சட்டம், அதே போல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தும், இது எல்லாவற்றிலும் மாற்றம் கொண்டு வந்து இது போகிற வந்து ஒரு மாற்றம் செய்வது உகந்ததல்லன்ற அப்போ கருத்துக்கள் அப்பவும் பதிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் இதை எதிர்த்தது வெளிப்படையாக. அப்போ அப்போ இதை அதையெல்லாம் மீறி ஒரு பைபாஸில் வந்து மணி பில்லாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றினது, ராஜ்யசபாவுக்கு கொண்டு போகாமல் நிறைவேற்றினது ஊருக்கே தெரியும். அப்போ சமீபத்தில் ஒரு வலதுசாரி வந்து திமுக ஆதரித்து ஓட்டு போடலையான்னு சொல்லி ஒரு ஊடக விவாதத்தில் சொல்லி அசிங்கப்பட்டு மாட்டிக்கிட்டார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் திமுகவுக்கு லோக்சபாவில் எம்பியே கிடையாது, இல்லை அவங்க ஜீரோ.
ஆமாம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலு தான் ஒன்றுமே இல்லையா அவங்க.
அதனால வந்து அந்த அது மணி பில்லா வந்ததுனால ராஜ்யசபாவுக்கே வரல. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் திமுக ஆதரித்து ஓட்டு போட்டுச்சா, அப்போ அங்கே ஆதரிச்சுதான்னு கேட்குறது எவ்வளோ ஒரு பைத்தியகாரத்தனம். இது என்னன்னா அடிப்படையில் ஒரு பொய்யை அடிச்சு விட்றது, ஒரு பொய்யை சொல்லிட்டு இவங்க அப்போ ஆதரிச்சாங்கன்றது. இவர்கள் எல்லோரும் பணம், இவர்களுக்கும் தேர்தல் பத்திரங்கள் வந்ததுன்றது உண்மை. ஆனால் இவர்கள் ஆதரிச்சாங்கன்னு சொல்றது பொய். அன்று இவர்கள் எல்லோரும் எதிர்த்தார்கள். காங்கிரஸ் எதிர்த்தது, காங்கிரஸ் எதிர்த்தது, காங்கிரஸ் கடுமையாக எதிர்த்தது.
ஓ, காங்கிரஸ் எதிர்த்தது.
காங்கிரஸ் வந்து இது தேர்தல் நடைமுறையே வந்து சந்தேகத்தை எழுப்பிவிடும், இது ஜனநாயகத்தில் பெரிய கேள்விக்குரிய ஜனா இந்திய ஜனநாயகத்தின் மீதே எழுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரொம்ப ஒப்பேக்கா இருக்கு, ஒரு ஒளிவு மறைவோடு இருக்கக்கூடிய ஒரு இது விஷயமா இருக்குது, இது தேர்தல் பத்திரங்கள் கூடாது என்று கடுமையாக எதிர்த்தது காங்கிரஸ் கட்சி. இன்ஃபேக்ட் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கு, மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தாலோ இல்லை காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலோ இந்த தேர்தல் பத்திர நடைமுறைகள் irrespective of the outcome of the Supreme Court verdict, அது தேர்தல் இது பத்திரம் தொடர்பான அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பு என்ன எப்படி வருதோ வரலையோ, ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இது ரத்து செய்யப்படும்னு சொல்லி அவங்க ஏற்கனவே வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க பொது வெளியில். ராகுல் காந்தியை பல்வேறு முன்னணி தலைவர்கள், சிதம்பரம் கூட சொல்லியிருக்காரு. அப்போது இவர்கள் ஆதரித்தார்கள்னு சொல்றது அப்பட்டமான பொய். இப்போ ரெண்டாவது கேள்வி நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இது அப்போ நீங்கள் ஏன் காசு வாங்குனீங்க அப்படின்னு, சிபிஎம் தவிர ஏன் எல்லாரும் வாங்குவாங்க அப்படின்னு. இப்போது அடி அடிப்படையில் ஒரு கேள்வி, பதினாறாயிரம் கோடி பாண்டு கொடுக்க போகுது, அதில் ஆறாயிரத்தி அறநூறு எழுநூறு கோடி வந்து ஒரே ஒரு கட்சிக்கு போகுது, மிச்சம் தான் வந்து மித்த கட்சிகள் எல்லோருமே பங்கு போ போட்டுக்கிறாங்க. அப்போது அறுபது சதவீதம் அந்த பதினாறாயிரத்தில் இன்னும் ஜாஸ்தி வரும் உங்களுக்கு. அப்போது அந்த அந்த அறுபது சதவீதம் ஒரு கட்சிக்கு போகுது, மித்த எல்லாரும் அதை பிரிச்சுக்கும் பொழுது உதாரணத்துக்கு சொன்னோம்னா bjp பெற்றதில் பத்து சதவீதம் மட்டுமே வந்து திமுகவிற்கு கிடைத்திருக்கு. உடனே சொல்லலாம் தேசிய அளவில் இருக்கிற கட்சிக்கும் இவங்களுக்கும் ஒன்றா அப்படின்னு, ஒரு மாநில கட்சிக்கு அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு விஷயம் உண்மை, இது எல்லாமே வந்து ஆளுங்கட்சிகளுக்கு தான் பெரும்பான்மையான தொகைகள் போய் சேர்ந்ததுன்றது உண்மை, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இது என்னன்னா இப்போ இன்று இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழல் இந்தியாவில் எப்படி இருக்குது, தே bjp செலவு செய்யும் தன்மை எவ்வளோ, அவர்களுடைய அவர்களுடைய வேர்வித்தால் என்ன, அவர்களுடைய அவர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த திறன் இருக்கிறது, மித்த கட்சிகளுடைய திறன் என்ன. இன்று பாஜ காங்கிரசினுடைய அதிகாரப்பூர்வமாக அவர்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய தொகை நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி, பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வமாக பேங்கில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கையிருப்பாக இருக்கக்கூடிய பணம் ஐயாயிரம் கோடிக்கு மேலே, நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி இருக்குது. அங்கே ஐயாயிரத்தி சொச்சம் கோடி ஒயிட்டில் பேங்க் அக்கௌண்ட்டில் கட்சியுடைய நிதியாக வங்கியில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை யோசிச்சு பாருங்க. அப்போது இது போன்ற ஒரு சூழலில் பத்து மாநிலங்கள் ஆட்சியை கலைக்க முடிகிறது. எல்லோரும் நம்ம பார்த்தோம், மகாராஷ்டிராவில் ஐம்பது கோடி ரூபாய் விலைக்கு பேச விலை பேசப்பட்டார்கள் எம்எல்ஏக்கள்னு பேச சொல்லப்பட்டது, கர்நாடகாவில் இருபது கோடி ரூபாய்னு பேசப்பட்டது, பத்து மா பத்து மாநிலங்கள் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. அவர்கள் அங்கே ஆட்சியை பிடித்தார்கள் ஹூக்கார் குறுக்கு ஏதோ ஒரு வழியில். அதில் சில மாநிலங்களில் மீண்டும் தேர்தல் நடந்து ஆட்சி மாற்றங்கள்லாம் நடந்துருச்சு, அது வேறு கர்நாடகாலாம். அப்போது இந்த அளவிற்கு பணபலமும் அதிகார பலமும் உள்ள ஒரு கட்சியோட மோதும் பொழுது ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவங்க பணம் பெற்றுட்டு இருக்கும்போது நாங்கள்லாம் வந்து வாங்க மாட்டோம்னு சொல்லி இப்போ சிபிஎம் இருப்பது போல் இவர்கள் எல்லாம் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஏற்கனவே இவர்களால் மோத முடியல. இங்கே லெவல் பிளே, அது அடிப்படையான விஷயம் என்னது, அரசு தேர்தல் அரசியல் முறையில் இந்தியாவில் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும் அப்படின்றது தானே. எதற்காக வந்து ஒரு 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 உச்சகரம்ப நிர்ணயிக்க நிர்ணயிக்குது தேர்தல் ஆணையம்? அதுவும் சட்டம் மூலமாக, பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம் மூலமாக தேர்தல் ஆணையம் நியமிக்குதுல்ல, ஒரு எம்எல்ஏ வேட்பாளர் இதுக்கு மேலே செலவு செய்யக்கூடாது, எம்பி வேட்பாளர் இதுக்கு மேலே செலவு செய்யக்கூடாதுன்னு எதற்காக அது மீறப்படுகிறது அப்பட்டமாக?
ஆனால் அதிகாரப்பூர்வமாக இதற்கு மேலே செலவு செய்யப்படக்கூடாதுன்ற சொல்வதற்கான காரணம் என்ன? யார் வேணாலும் தேர்தலில் நிற்கலாம், யார் வேணாலும் அந்த தேர்தல் அரசியலில் பங்கு பெறலாம், தகுதி உள்ளவளாக இருந்தால் மட்டும் போதும் அவர். அப்போ அந்த அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிரியேட் பண்ணணும். அப்போ ஒரு பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு தொகுதியில் ஐம்பது கோடி நூறு கோடி கூட செலவு பண்ண முடியும். ஒரு சட்டமன்றத்துக்குன்னே வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து அதுக்கு முன் வர்றாரு அப்படின்றதுக்காக அவருக்கு இணைய அங்கே இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களுக்கும் பணத்தை கொடுக்குறாரு. இப்போ பணம் கொடுக்கறது நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ ஏதோ ஒரு இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துல அது போல ஒரு இடத்துல இருக்கும் பொழுது இன்னொருவருக்கு வந்து அதை எதிர்த்து போட்டியிடக்கூடிய இல்லை பிரதான கட்சியை சேர்ந்த ஒருவருக்கு கூட எதிர்கட்சியை சேர்ந்தவரோ இல்லை ஆளுங்கட்சியை சேர்ந்தவரோ யாரோ ஒருத்தரால முடியலன்னா அங்கே ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு சமநிலை பாதிக்கப்படுது. இதை கருத்தில் கொண்டு தான் சில சட்ட விதிகள் இருக்கிறது. இதற்கு மேலே வந்து செலவு செய்யக்கூடாது, இந்த நேரத்திற்கு மேலே செலவு செய்யக்கூடாது. இது எல்லாம் கொடுப்பதற்கு காரணம் எல்லோருக்கும் ஒரு சமநிலை இருக்கணும், எல்லாருக்கும் வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு சரி சரியான வாய்ப்புகள் வழங்கப்படணுன்றது தான். அப்போ அதுவே இங்கே மீறப்பட்டுருச்சுல. ஒருவருக்கு மட்டும் நூறில் அறுபது ரூபா போகுது, மிச்சம் நாற்பது ரூபா இந்தியாவில் இருக்க மித்த எல்லா கட்சிகளையும் வந்து பகிர்ந்தளிச்சுக்கணும், பங்கு பெற்று பங்கு போட்டுக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அப்போ ஒரு கட்சியோடு போட்டி போடக்கூடிய இலையில வந்து இரண்டாவது பெரிய கட்சிக்கும் அந்த ஆளும் கட்சியான பாஜகவுக்குமான வித்தியாசமே, பாஜக காங்கிரஸ்க்கான வித்தியாசமே மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். அப்போ அந்த நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் போய் நீங்கள்லாம் காசு ஏன் வாங்குனீங்கன்னு கேட்டிங்கன்னா அப்போ இந்த வேற எங்கே போவாங்க? வெளிப்படையாக இது சம்பந்தமாக நேற்றோ முந்தா நேற்று முந்தனமோ வந்து முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு ஒரு ஊடகத்துக்கு. அதில் அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார், இப்போ நாங்கள் வாங்காமல் இருந்தால் என்ன பண்ணுறது, கையில் திருவோடு ஏந்திட்டு போகிறதா அப்படின்னு கேட்டார். பச்சையாக சொன்னால் அதான் நிலை. போய் வந்து மக்கள்கிட்ட கேட்கணும். ஆல்ரெடி அவங்க ஒரு அந்த நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகள் காங்கிரஸ் ஆனதுக்கு ஒரு இது அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நூற்றி முப்பத்தெட்டு ரூபா, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா, ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபான்னு. அதுலேயே கூட சொற்பமான தொகை வந்திருந்தா ஒரு பேட்டிலேயே சொல்லியிருக்காரு. அப்போ இதுதான் நிலைமைன்ற பொழுது அப்போ வரக்கூடிய நன்கொடைகளை கூட பெறாமல் இந்த கட்சிகள் வந்து இந்த கொள்கை ரீதியாக எதிர்க்கின்ற முறையில் தார்மீக அடிப்படையில் பணமே வாங்காமல் இருந்தால் இவர்கள் போட்டி போடுவதற்கு கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. மினிமம் லெவலில் ஒரு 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 போட்டிக்கு கூட வந்து நிற்கக்கூடிய இட நிலையில கூட இல்லாமல் போயிடும்.
ம் ம்
இவர்கள் வாங்கினது சரின்னு யாரும் வாதிடல, ஆனால் வாங்கலைன்னா என்ன முற்றிலும் வாய்ப்பற்ற கையறு நிலையில் இருக்கு. ஒருத்தர் ரன்னிங் ரேஸில் வந்து உசேன் போல்ட் மாதிரி ஓடுறான், மித்த அஞ்சு பேர் வந்து காலை கட்டி போட்டு வச்சிருக்கன்றது வந்து நியாயமா? அது
போயிட்டு தோத்துட்டியா தோத்துட்டியா?
தோ ஆ அதை தான் கேட்குறேன். தோத்ததுக்கு அப்புறம் வந்து நீ பாரு நான் எவ்வளோ வேகமாக ஓடணுன்னு கேட்கறது இருக்கு இல்லையா? அந்த ஏலம் செய்யுது அந்த இலக்காரம் தான் இப்போ பண்ணிட்டு இருக்குது பாஜக. நீ ஏன் காசு வாங்கின, நீ முதல்ல சொல்லு அப்படின்னு பேசுவது எல்லாமே வந்து இது அடிப்படையில் வந்து என்னன்னா, அவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவோ இல்லை ஏதோ ஒரு கட்சி, அவர்கள் என்ன வேணால் செய்யலாம். ஆனால் எதிரில் இருக்கக்கூடிய அது அவர்களுக்கு எந்த ஒரு அறமும் அரசியல் அறமே கிடையாது. ஆனால் எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா அரசியல் அறமும் சரி, இல்லை தார்மீக பொறுப்புகளும் அவர்களுக்கு உண்டு, அவர்கள் விதிகளுக்கு உட்பட்டு தான் நடக்கணும். நேற்று வரை அரசியல் சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்ல வரை அது சட்டப்பூர்வமாக பெற்ற பெறப்பட்ட தொகைகள் தான் அது. அது வந்து உன் அது அது ஒரு அயோக்கியத்தனம். தேர்தல் பத்திரன்றது ஒரு அயோக்கியத்தனன்றது மாற்று கருத்து இல்லை, ஆரம்பம் முதல் நம்ம சொல்ற கருத்தை தான். ஆனால் நேற்று வரை, நேற்று காலை பதினோரு மணி வரை அது சட்டப்பூர்வமாக பெறப்பட்ட நன்கொடைகள். அப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து ஒரு அதுதான் நான் சொல்லுவேன், ஷிஃப்டிங் த கோல் போஸ்ட்.
இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உடனே எதிர்கட்சிகளுக்கு எதிர்த்து நீ வாங்கினேன்னு கேட்க, நீ வாங்கின நீ ஏன் வாங்கினேன்னு கேட்கக்கூடிய இந்த கட்சி வாய்கள் எல்லாமே திருப்பி ஏன்டா அன்கான்ஸ்டியூஷன் சொல்லி இருக்க உச்சநீதிமன்றத்துடைய அரசியல் சாசன அமர்வு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் சொல்லுது இல்லையா? அப்போ அந்த கொண்டு வந்த பைபாஸ் பண்ணி மணிபில்லா கொண்டு வந்தார் ஒரு பிரதமர், அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குன்ற கேள்வியை இந்த இதெல்லாம் கேட்கறதே இல்லை இவனுக்கு எவனுமே. மாறா வந்து எதிர்கட்சியை நீ ஏன் காசு வாங்கினா நீ முதல்ல சொல்லு, நீ சொன்ன அவன் சொன்னானா நீ சொன்ன சொல்லிடுவாங்களா? இன்னைக்கு ஸ்டாலினும் சோனியா காந்தி மம்தா பானர்ஜியும் ஜெகனோ இல்லை பிஜு பட்நாயக் இவங்க எல்லாம் வந்து முதல்ல வந்து வெளியிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நாங்கள் பாருங்க இவ்வளோ இவ்வளோ தேர்தல் பத்திரம் எங்களுக்கு இவ்வளோ நன்கொடை பெற்றிருக்கோம்னு சொல்லிட்டா உடனே வந்து அவங்க வந்து bjp முன் வந்து அப்படியே எல்லாத்தையும் சொல்லிடும் பாரு. நாளைக்கே ஜேபி நட்டா ப்ரெஸ் மீட் வச்சு எல்லாத்தையும் சொல்லிடுவார். என்ன வேடிக்கையா இல்லை? அந்த மாதிரி கட்சியாக நடந்திருக்காங்க அவங்க. அவங்களோட ஹிஸ்ட்ரி அப்படியே இருந்திருக்கு கடந்த பத்தாண்டுகளில். ஏதாவது ஒரு விஷயத்திலேயாவது மனசாட்சியின்படி இல்லை தார்மீக பொறுப்பேற்று அந்த கட்சி செயல்பட்டு இருக்கா? அது பிரிஜ்பூஷன் சிங் ஆகட்டும், இல்லை வேளாண்களுடைய வேளாண் பிரச்சனையாகட்டும், வேளாண் சட்டங்கள் ஆகட்டும், இல்லை இப்போ நடந்துட்டு இருக்கிற வேளாண் போராட்ட விவசாயிகள் போராட்டத்தில் இப்போ போய் வந்து புகை குண்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்களே அந்த பிரச்சனையாகட்டும், எந்த ஒரு பிரச்சனையிலையாவது இல்லை சிஏஏவாகட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனையில் மக்கள் போராட்டத்தை மதித்து இல்லை வந்து ஒரு அரசியல் அறத்தின்படி வந்து நாங்கள் இதை செய்கிறோம் என்று முன் வந்து இந்த கட்சி ஏதாவது பண்ணியிருக்கா? ஆனால் அந்த கட்சி பண்ணவே பண்ணாதுன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் எதிர்கட்சிகளை நோக்கி மட்டும் வந்து இந்த கரங்களும் அந்த கேள்வி கணைகளும் பாயுதுன்ற பொழுது அப்போ அடிப்படையில் இந்த பாஜகவிற்கு பாஜக என்னால் கேட்க முடியாது, அந்த செய்ய மாட்டான்னு தெரியுது இல்லை, அப்போ நீங்கள் செய்யுங்கன்னு சொல்றது இது வந்து கேவலமா இல்லை?
எப்ப அவன் தான் திருடுவான், ஊழல் பண்ணுவான்னு தெரியும்ல உனக்கு, அப்புறம் அவன்கிட்ட போய் ஏன்பா கேட்குறேன்?
அப்ப நீ ஏன் கேட்குறேன், நீங்களாம் பண்ணாம இருங்க அப்படின்னா அப்போ ஒருத்தன் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பான், அவன் பாட்டுக்கு அவன் அதிகாரத்தை குவிச்சுக்கிட்டே இருப்பான், மையப்படுத்திட்டே இருப்பான், அவங்ககிட்டே வச்சுக்கிட்டு இருப்பான். எதிர்த்து போராடுற எல்லாரும் கையறு நிலையில கையை கட்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் இவர்களுக்கு இவங்க கோவம் எல்லாம் அரசியல் அறம் அறச்சீற்றம் எல்லாமே இந்த எதிர்கட்சிகளை நோக்கி மட்டும் பாயறதான் நம்மளுடைய கேள்வி. இவங்க எதிர்கட்சிகள் தேர்தல் பத்திரம் வாங்கினது சரின்னு யாரும் சொல்லலை, வாதிடல, இல்லை அவங்க வாங்கணும் அப்படின்னு யாரும் சொல்லலை. இவர்களுக்கு எதிரான வரக்கூடிய அரசு அறச்சீற்றம் இருக்குல்ல, அந்த மாரல் இண்டிக்னேஷன் இருக்குல்ல, ஏன் வந்து பாஜக மீது வலுவாக வரமாட்டேன்றது தான் நம்மளுடைய கேள்வி. ஒரு ஒரு ஒன்றிய அரசால் கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டத்தை சட்ட அரசியல் சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி தூக்கி கா குப்பி கா காரி துப்பி குப்பையில இருந்து தூக்கி எரிஞ்சிருக்கு, குப்பை தொட்டியில போட்டிருக்க ஒரு உச்சநீதிமன்றம். ஆனால் அதுல வந்து அது குறித்து ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கா? பிரதமரே நீங்க கொண்டு வந்த ஒரு சட்டம் இவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான சட்டமா இருக்குன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து அரசியல் சட்டத்துக்கே புறம்பா இருக்குன்னு தூக்கி குப்பையில போட்டுருச்சே, இதுக்கு வந்து நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு ஏதாவது ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கா இந்த எதிர்கட்சிகள்கிட்ட பாயிர கேள்வி வைக்கக்கூடியவர்கள்ட்ட?
ஆர்பிஐ முதற்கொண்டு எதிர்த்த ஒரு விஷயத்தை இவங்க எப்படி கொண்டு வந்தாங்க?
ஆமா ஆமா,
ஆர்பிஐ ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறது தப்புன்னு அதை இவங்க மறுத்து கொண்டு வந்திருக்காங்களா?
பைபாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. சில அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணுது. நீங்க லோகேஷ் பாத்ரான்னு சொல்லிட்டு முன்னாள் கமோடர் அவர், இந்தியா பாதுகாப்பு படையில் வந்து இருந்தவர், முன்னாள் வீரர் அவர் கமோடர் லோகேஷ் பத்ரா. இந்த பிரச்சனை குறித்து ஆரம்பம் முதலே தகவல் உரிமை சட்டத்தில் அவர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஐ போட்டு போட்டு பல தரவுகளை வாங்கியிருக்கார். அந்த தரவுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆர்பிஐக்கும் சட்டத்துறைக்கும் ஒன்றிய ஒன்றிய அரசிற்கும் ஆர்பிஐக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் நடந்த தகவல் பரிமாற்றம் இருக்கு இல்லையா, எந்த விஷயத்தில் நடந்திருக்கிறது, அதில் என்னென்ன கருத்து வேறுபாடுகள் வைக்கப்பட்டிருக்கின்றது வெளிப்படையாகவே தெரியுது. அப்போது அதில் வெளிப்படையாக ஆர்பிஐ வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது, எலெக்ஷன் கமிஷனும் அன்றைய காலகட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கு. அதையெல்லாம் மீறி இவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் வந்து இப்படி தான் வரும். ஒரு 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 செயலர், அவர் பேர் மறந்துட்டேன், அப்போது வந்து நிதி செயலராக ஏதோ ஒருத்தர் இருந்தவர், அது வர இது வருவது முடிவு செய்யப்பட்டு விட்டது அப்படின்றத வெளிப்படையாகவே பதிவே பண்ணுறார். நீங்கள் கருத்து தொடர்ந்து சொல்லிட்டு போ, ஆனால் இப்படி தான் வரும் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. கடித பரிமாற்றங்களை படிஞ்சால் நமக்கு புரியும், புரிந்து கொள்ள முடியுது. அப்போ அவ்வளவு வெளிப்படையாக சட்டங்களை மீறி ஆட்சேபனைகளை மீறி கொண்டு வரப்பட்டது. இது ராஜ்யசபாவில் போனால் நிற்காது, அவர்களுக்கு அங்கே மெஜாரிட்டி இல்லைன்னு தெரிந்து தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மணி பில்லாக கொண்டு வர்றாங்க. லோக்சபாவில் மட்டும் வச்சு அவங்களுக்கு இருக்கிற மெஜாரிட்டியை பயன்படுத்தி கொண்டு வந்து பணங்களை வாங்கி குவிக்கிறார்கள். பெரிய பெரும் நிறுவனங்கள் கொண்டு வர அவசியம் இல்லை.
ஆக்சுவலி இது பண மசோதாவில் கொண்டு வரக்கூடாது.
இது எதுக்கு பண மசோதாவில் கொண்டு வரணும்? இது இரவைகளை கொண்டு வந்து தாக்கல் செய்து, ஏன்னால் இதுக்கு தேவை, இது வந்து அரசியல் சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டியது. இதில் முக்கியமான விஷயம் இதில் இதில் பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் சட்டன்றதை விட அரசியல் சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டியதில்லை. இதில் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தேவையில்லை. ஆனால் ரெப்ரசன்டேஷன், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், கம்பெனிகள் சட்டம், அதே போல் வந்து தகவல் உரிமை சட்டம், இந்த மூணுலையும் மாற்றம் கொண்டு வரதான் இது கொண்டு கொண்டு வந்து இது கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த தேர்தல் பத்திரங்கள்ன்ற அந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டது. அப்போது அதையெல்லாம் தான் அந்த மாற்றங்கள் எல்லாவற்றையுமே அன்கான்ஸ்டியூஷனல், அரசியல் சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி இருந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா ஒரு லாபத்தில் இயங்கக்கூடிய நிறுவனம் மட்டும்தான் வந்து நன்கொடை கொடுக்கவே முடியும். இருபதாயிரம் கோடி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கும்போது காசோலையாகவோ இல்லை வரைவாகவோ டிடி டிமாண்ட் டிராஃப்டாகவும் தான் மட்டும் தான் கொடுக்க முடியும். கேஷாக இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்க முடியாது. அப்போது கேஷோ டிடிடி இல்லைன்னா டி செக்காக கொடுக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய நிறுவனம் லாபகரமாக இயங்குற நிறுவனமாக இருக்கணும். இந்த தேர்தல் பத்திரம் வந்ததுக்கப்புறம் என்னன்னா ஒரு பெரிய டைல்யூஷன் அதுலேயே பண்ணாங்க. நீங்கள் நஷ்டப்படுற கம்பெனியாக இருந்தாலும் கொடுக்கலாம். அப்போ அதே போல் ஷெல் கம்பெனிகள் கொடுப்பதற்கு பெரிய அளவுக்கு வழிவகை செஞ்சது. அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய சப்சிடரியாக இருக்கும் இல்லையா, இப்போ ஒரு பெரிய நிறுவனங்களுடைய இந்தியா லிமிடெட்னு வச்சிருப்பாங்க இல்லையா, இந்தியன் சப்சிடரியாக இருக்கும். அந்த நிறுவனங்கள் வந்து நன்கொடை கொடுக்கலாம்ன்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நேரடியாக இந்தியாவுடைய அரசியல் ஜனநாயகத்தில் அரசியல் நடைமுறையில் வெளிநாட்டுக்கு நிறுவனங்களுடைய நேரடி தலையீடு அதில் வந்து இருந்துச்சு.
இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையில் மெயினான இதே வந்து இந்த வரி குறைவாக இருக்க நாடுகள் உள்ள வங்கியில் போய் அதானி பண்ணிட்டாரு, அதாவது டேக்ஸ் கட்டுற அது அதுக்காண்டியே இந்த மொரிஷியஸ் அது மாதிரி சில நாடு.
ம் ம் டாக்ஸ் ஹேவன்ஸ் டாக்ஸ் ஹேவன்ஸ் அதனால தான் சொல்றேன் ஷெல் கம்பெனிகள் வந்து இப்போ அதனால தான் சொன்னீங்க நஷ்டப்படுற கம்பெனி பிஸ்னஸே இருக்காது, நஷ்டத்தில் இருக்குன்னு காப்பான். அந்த நிறுவனங்கள்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திரங்களை வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ கேட்குறாங்கல்ல, எங்களுக்கு எந்த கம்பெனியிலிருந்து வந்ததை வந்து க கட்சிகள் சொல்லணும்னு. கட்சிக்கிட்ட அந்த தரவே இருக்காது. கட்சிக்கிட்ட ஒரு தேர்தல் பத்திரம் மட்டும்தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் கொண்டு போய் கொடு, அது ஒரு பிளாங்க் செக் மாதிரி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த தொகையை வந்து நீங்கள் பிளாங்க் செக்னா பேர் பேரர் மட்டும்தான் இருக்கும்.
நீங்கள் யார் வாங்குறாங்க, யார் கையில் இருக்கோ அவங்க அப்படியே கொடுத்து அந்த கட்சி அதை வந்து காசு பண்ணிக்கலாம், அவங்க அக்கௌண்ட்டில் பண்ணி போட்டுக்கலாமே ஒழிய இது எந்த நிறுவனம் வாங்கி கொடுத்ததுன்றதே அந்த பாண்டில் இருக்காதான். அப்போ நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த அரசியல் கட்சிகள் வெளியிட முடியும்? இதை வெளியிடக்கூடிய அதிகாரமும் கூட சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐக்கு மட்டும்தான் உண்டு. இல்லை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எவ்ரி இயர் ஆடிட், ஏற்கனவே ஆடிட்டில் போயிட்டு இருக்கு. ஆனால் ஆடிட்டில் கூட வந்து எந்த நிறுவனத்திலிருந்து பெற்றாங்கன்ற அந்த தரவுகள் எல்லாமே வந்து எஸ்பிஐ தான் இருக்கு. எஸ்பிஐ இருக்குன்னா அப்போ இது தெரிந்த நிறுவனம் இன்னொருத்தர் யாருக்கு தெரியும்னா ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்லை, இப்போ நினை இப்போ உங்க வெளியிட்டு ஆகணும், அப்படிதானே? அப்படிதானே தீர்ப்பு.
ஆமா, உச்சநீதிமன்ற உத்தரவின்படி வந்து மார்ச் ஆறுக்குள்ள வந்து எஸ்பிஐ வந்து எல்லா தரவையும் கொடுக்கணும்.
வெளியிட்டுருவாங்களா? யார்கிட்ட என்னென்ன வாங்கணும்னு புள்ளி விவரத்தை வெளியிட்டுருவாங்களா?
வெளியிடணும்னு நினைத்தால் உடனடியாக வெளியிடலாம். மார்ச் ஆறு வரைக்கும் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே யார் வாங்கினான்னு தெரியும். ஏன்னா கேவிசி கொடுத்து தான் வாங்க முடியும். அப்போ அதிகாரப்பூர்வமாக வந்து இது இப்போ இந்த தகவலை திரட்டுறதுல எல்லாமே இப்போ டிஜிட்டைஸ்டு, எதுவுமே கையில் எழுதுறது கிடையாது. அப்போ யார் யார் வாங்கினாங்கன்ற தரவும் இருக்கும், எத்தனை டினாமினேஷனுக்கு, ஆயிரம் ரூபாய்க்கா, ஒரு லட்சத்துக்கா, பத்து லட்சமா, ஒரு கோடியா அப்படின்ற தரவுகளும் அதில் இருக்கும். அப்போது என்ன டினாமினேஷனில் வாங்கினாங்க, யார் வாங்கினாங்க, யாருக்கு கொடுக்க, அது யார் என்கேஷ் பண்ணாங்கன்ற எல்லா டீட்டெயிலும் அவங்ககிட்ட இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வருடத்தோட கடைசியில் உங்களோட இப்போ நீங்கள் சிம்பிள் பாஸ்புக் கொடுத்தா இந்த வருஷம் டிரான்சாக்ஷன் ஆறு மாதம் கழிச்சு கொடுத்தா எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் அடிச்சு கொடுக்குதில்ல. அப்போ எலக்டோரல் பாண்டுன்னு எடுத்தால் அது மட்டும் எல்லா இடத்துலையும் வந்து இந்த எலக்டோரல் பாண்டு விற்க முடியாது. ஒரு சில அங்கீகரிக்கப்பட்ட கிளைகளில் மட்டும்தான் வந்து அது பாண்டே வந்து விற்க முடியும். இன்ஃபேக்ட் ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து இது சட்ட ஆணையத்தோட ரெக்கமெண்டேஷன் மும்பையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிளையில மட்டும் வைக்கலாம், அதே போல் பதினைந்து நாளுக்கு உள்ள குறைக்கலாம், ஒரு சில நாட்களாக குறைத்து அதற்குள்ளே என்கேஷ் பண்ணணும்னு வைக்கலாம்னு பல ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் மீறி தேவையில்லை, அதெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை இந்த ஒன்றிய அரசு, பாஜக மோடி தலைமையிலான திரு மோடி அவர்கள் தலைமையிலான அரசு. ஆனால் அப்போது இந்த தரவுகள் எல்லாம் வந்து நீங்கள் சிஸ்டத்தில் எடுத்து பார்த்து கொலேட் பண்ணி வெளியிடுறதுக்கு வந்து ஐடியலி எஸ்பிஐக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கூட ஆகாது. இல்லை அப்படியே டைம் எடுத்துட்டா கூட இன்னொரு அதிகபட்சம் வந்து ஒரு வாரம் தான் ஆகணும். அது அது அவ்வளோ நாளே தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. அப்போது டெடிக்கேட்டடாக ஒரு கோர்ட் ஆர்டர் வந்துச்சுன்னா ஒரு பேங்க் எப்படி செயல்படும், ஒரு அரசு துறை இதை கொலேட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பேர்த்த போட்டு எடுத்து இந்த டீட்டெயில் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் கொடுக்கணும் என்கின்ற அந்த மனசு வேணும். கொடுக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்னு உத்தரவுகள் மேலிருந்து வரணும்,
ஆனால் எல் எல்லா புள்ளி விவரம் வந்துட்டா சிக்கிச்சு
வந்துடணும். ஆமாம், மார்ச் ஆறாம் தேதி வந்தால் பதிமூணாம் தேதிக்குள்ளே வந்து எல்லாத்தையும் அப்லோட் பண்ணணும்.
ஃபுல்லா. யாருக்கு என்ன,
யாருக்கு யாருக்கு யாரால் கொடுக்கப்பட்டது,
அவங்க என்னென்ன பலன் பெற்றாங்க எல்லாம் தெரிஞ்சிடும்.
எல்லாம் பயணம் பலன் பெற்றாங்கன்னு தெரியாது. பலன் பெற்றாங்கன்றது இந்த அந்த நிறுவனம் எப்போ கொடுத்துச்சு, ஒன்று முன்னாடி கொடுத்ததா பின்னாடி கொடுத்ததா. அந்த முன்னாடி பின்னாடி எதுக்கு சொல்றேன்னா, ஒரு நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு கொடுத்திருந்தது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் என்ன அரசு அந்த வர்த்தக ரீதியாக கான்ட்ராக்டாக கூட இருக்கலாம், இல்லை கொள்கை மாற்றமாக கூட இருக்கலாம்ல.
கான்ட்ராக்டு ம் அவங்களுக்காகவே அந்த நிறுவனத்துக்காண்டி.
ஆ அதுதான் சொல்கிறேன். ஏன்னா பல்வேறு சட்ட திருத்தங்கள் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு சாதகமாக கொண்டு வரப்பட்டது கடந்த பத்தாண்டுகளில், குறிப்பாக கடந்த ஐந்தாண்டுகளில். அதுவும் அந்த சட்ட திருத்தங்கள்லாம் வந்து மைன்ஸ் அதில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் பல்வேறு முக்கியமான துறைகளில் கோல் நிலக்கரி சம்மந்தப்பட்ட இதுல எல்லாம் வந்து முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு ஏர்போர்ட்டை ப்ரைவேட்டைஸ் பண்ணது, ட்ரெயின் ரூட்டை ப்ரைவேட்டைஸ் பண்ணதை பார்த்துட்டோம். அதே போல் வந்து அனுபவமே இல்லைன்னாலும் அப்புறம் போர்ட்டை விற்றதை பார்த்தோம். அப்போ இதெல்லாம் வந்து என்ன யார் செஞ் யார் யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சால் எந்தெந்த திட்டத்திற்காக பிரதிபலனாக இது கொடுக்க வாங்கப்பட்டது கொடுக்கப்பட்டதுன்றது தெரிஞ்சு போயிடும். இதைத்தான் வந்து ஒரு நீதியரசர் அவரோட இதில் வந்து இது குவிட் ப்ரோ கோ அப்படின்ற வார்த்தையை நீதியரசர் சொல்லும் பொழுது ஒரு நீதியரசர் அது டிஃபரன்ஸில் வந்து ஏன் பிஎம்எல்ஏவே இன்வாக் பண்ண இன்வோக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை வேற கிளப்பிட்டு போயிருக்காரு நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா. அது உண்மையிலேயே எடுக்கப்பட்டால் வந்து நீ எதிர்கட்சிகள் மீது ஒரு பெரிய அஸ்திரமாக பயன்படுத்தப்படும்.
bjp சிக்க வாய்ப்பு இருக்கு,
bjp சிக்கருக்கு இல்லை, எதிர்கட்சிகள் சிக்கருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இடி வந்து bjp தனியாக போகும்?
எதிர்கட்சியிலும் சிக்க.
என்னங்க நீங்க இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க?
ஆ
நான் சொல்றது வந்து அந்த குவிட் ப்ரோ கோல bjp தான் கண்டுக்காதே இடி. அப்போ அந்த அமலாக்கத்துறை வந்து இப்போ நேராக போயிட்டு எந்தெந்த இதில் குவிட் ப்ரோகோன்னு சந்தேகப்படுது, ஆனால் அதில் எஃப்ஐஆர் போடணும், பெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும். அது இல்லாமல் பண்ண முடியுமான்றதுக்கு சட்ட திருத்தம் வந்ததுக்கப்புறம் வழிவகை இருக்கான்னு தெரியல. ஏன்னா இன்று வரை அதற்கு பெடிகேட் அஃபென்ஸ் இல்லைன்ற வாதத்தை தான் பல்வேறு வழக்கில் முன்வைக்கிறாங்க எதிர்த்தரப்புல இருந்து. அப்போது அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு தெரியல. ஒருவேளை இதை பயன்படுத்தி பிஎம்எல்ஏ இன்வோக் பண்ண பல எதிர்க்கட்சி ஆளும் மாநிலம் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளுடைய தலைவர்களுக்கோ இல்லை அந்த அது அரசை வழிநடத்தவர் வழி நடத்துகிறவங்களுக்கு பெரிய சிக்கல்களை இடி மூலமாக செயல் பண்ண முடியும். அதற்கான ஒரு ஒரு வழிவகையை செஞ்சுட்டும் போயிருக்காரு நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா இந்த தீர்ப்பில். அப்போ அது எந்த அளவிற்கு பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும்னு தெரியல. ஏன்னா இடியோட செயல்பாடு தெரிஞ்சதுனால தான் எதிர்கட்சிகளை மட்டும் இது வந்து இப்போ பாதிக்கும்னு நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். அப்போது இதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பட் இருந்தாலும் இது எனக்கு தெரியல இந்த அளவில் வந்து பெருசாக வருமானு தகவல் வெளியே வருவான்றது எனக்கு இன்றைக்கும் சந்தேகம் இருக்குது.
ஆ அதை தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
என்ன காரணம்னா தீர்ப்பே காலதாமதமாக எல்லா காசையும் வாங்கினதுக்கப்புறம் வந்து வந்த தீர்ப்பு தான்.
தீர்ப்பு நல்ல தீர்ப்பு, ஆனால் என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு.
குறைந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக இது வரவேற்கப்பட வேண்டியது என்னென்னா, இது மாதிரியான ஒரு கேவலமான நடைமுறை, எலக்டோரல் பாண்டு மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் வந்து இது ஒரு ஜனநாயக நாட்டில், பாராளுமன்ற ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடாதுன்றது தான் எல்லாரும் விரும்புகிறோம். அந்த விதத்தில் இது ஒரு காலம் மிகவும் காலதாமதமாக வந்தாலும் சரி, இது நல்ல தீர்ப்புன்ற முறையில் வரவேற்கிறோம். ஆனால் என்னென்னா, அந்த கார்ப்பரேட் இந்தியா இருக்கு இல்லையா, உலகளவில் வந்து பெரும் முதலாளிகள் அந்த கார்ப்பரேட்டுகளுக்கு எதிரான ஒரு சட்டங்களோ இல்லை இந்த இது போன்ற நடவடிக்கைகள்லாம் அவ்வளோ எளிதாக பாயறதில்லை. நீங்கள் இந்த உலகிலேயே பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் டேக்ஸ் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய நாடு வந்து இந்தியா தான். இப்போ சமீபத்தில் கூட குறைக்கப்பட்டது. அது என்ன காரணம் தெரியல. சாதாரண சம்பளம் வாங்கக்கூடிய உங்களை போன்ற என்னை போன்ற நடுத்தர ஏழை மக்களுக்கு வந்து வரி குறைப்பு செய்யணும்னா இந்த அரசு யோசிக்குது. கேட்டால் புது நியூ ரெஜிம்னு கொண்டு வந்து பல்வேறு வேமாத்து வேலைகள் தான் வருது. அதனால் பெரிய பலன் இல்லை. ஆனால் வந்து வரியை குறைக்கிறேன்னு சொல்லி ஒரு வேலையும் நடக்கிறது இல்லை. ஆனால் பெரும் முதலாளிகளுக்கு தொடர்ந்து வின்ஃபால் ப்ராஃபிட் டேக்ஸையும் குறைக்கிறது, இல்லைன்னா கார்பரேட் டேக்ஸை குறைக்கிறது, அவர்கள் வருவாயில் வந்து அவர் லாபத்தில் கா டேக்ஸை குறைச்சிட்டு தான் போகிறாங்களே ஒழிய, அப்போ இது போன்ற ஒரு முதலாளிகளுக்கு சாதகமான நிலைப்பாடை எடுக்கக்கூடிய ஒரு அரசோ இல்லை ஒரு கட்சிகளோ இருக்கும் பொழுது அந்த பெரும் முதலாளிகளை ஒன்று தாங்க அம்பலப்பட்டு போயிடுவோன்ற ஒரு பயம், தான் அவங்களுடைய ஏமாத்து வேலைகளும் இல்லை பிராடுத்தனங்கள்லாம் வெளியே வந்துன்னு அரசியல் கட்சிகளுடைய ஒரு நிலைப்பாடு. நான் இது வந்து ஒன்றியத்தில் ஆள்ற கட்சி மட்டும் சொல்ல, மாநில அளவில் எல்லா கட்சிகளையும் தான் சொல்கிறேன். அப்போது அவர்களை காப்பாற்றிக் கொள்ளணும், த தர தற்காப்புன்ற ஒரு விஷயம் ஒன்று, தங்களுடைய பாதுகாப்புன்றது ஒன்று. இன்னொன்று அந்த பெரும் பணக்காரர்கள், பெரும் நிறுவனங்களினுடைய அவர்களுடைய நடத்தையை வந்து அம்பலப்படுத்துவதற்கு ஆட்சியாளர்களுக்கு அந்த அரசியல் தைரியம் இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி. ஒரே ஒரு முறை தான் நம்ம பார்த்துருக்குறோம், இந்திரா காந்தி மட்டும்தான் வந்து வங்கிகளை தேசியமயமாக்குனது, அதெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம், அறுபத்தி ஒம்போதில்
அது அப்போ அந்த போல வந்து அதுதான் நான் சொல்கிறேன், அது போல் வந்து ஒரு கார்ப்பரேட் இந்தியாவை வந்து எதிராக வந்து கடும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய தைரியம் இன்று இருக்கக்கூடிய அரசுக்கு நிச்சயமாக இல்லை.
அது கட்சியே உடஞ்சே. அதனால
அதில் மாநில அரசுகளுக்கு ஒன்றும் விதி விலக்கெல்லாம் கிடையாது. அதில் எனக்கு ஒன்றும் எந்த தயக்கம் இல்லை, அதெல்லாம் சொல்கிறேன். அதனால இந்த தரவுகள் வெளி வருவதற்கு வாக்கு
ஒன்றிய அரசின் கார்ப்பரேட் கொள்கைகளை த தாண்டி தவிர்த்து எதிர்த்து நிற்கக்கூடிய மா சுயாட்சி உரிமையும் மாநில கட்சிகளுக்கு இல்லை.
மாநிலக்கும் இல்லை. அதே போல் இவர்களும் வந்து இவர்கள் பக்கத்தில் வந்து வாங்கிய காசு இவர்களும் தேர்தல் பத்திரமாக வாங்கியிருக்காங்க இல்லையா? அப்போ தங்களும் வந்து அது அம்பலப்படுவார்கள் அப்படின்ற அந்த ஃபியர் இருக்கனால, அதனால் இந்த இரண்டு தரப்புலையும் சரி, கார்ப்பரேட்டுகளுக்கும் சரி, அந்த நன்கொடைகளை பெற்ற கட்சிகளுக்கும் சரி, இது ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துன்றனால இந்த த அவ்வளோ சீக்கிரம் இது வெளியே வராதுன்னு நான் நினைக்கிறேன். எஸ்பிஐயால் மூவ் பண்ண முடியாது. மேபி ஒன்றிய அரசின் சார்பாக ஒரு சீராய்வு மனுவோ இல்லைன்னா வந்து ஒரு அப்பீல் போகிறாங்களான்னு தெரியல. ரிவ்யூ பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அதை மட்டுமாவது நிறுத்துவதற்கு மேபி ஒரு வேளை கூட போடலாம். இதை வந்து நம்ம இந்த தகவல்களை வெளியிட்டால் இந்திய நாட்டுக்கு முதலீடு வருவது குறையும், இந்திய பொருளாதாரம் பாதிக்கும், இந்திய நாட்டின் மீதான நம்பகத்தன்மை வந்து பாதிக்கக்கூடும், இதனால் நிர்தா நிவார நிதிகள் வராது, முதலீடு வராது அப்படின்னு ஏதாவது ஒரு டுபாக்கூர் கதையை விட்டு, சரி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அதை வந்து ஒரு ப்ரௌன் கவரில் போட்டு எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு வழக்கம் போல் இந்த brown cover sealed cover sealed cover சிஸ்டத்தை திருப்பியும் வந்து இந்த கோர்ட் ஏற்றுக்க போகுதான்னு தெரியல.
ம் இதை நாங்கள் திருப்பி சொல்ல மாட்டோம்.
ஏன்னா வெளி மக்களுக்கு தெரிந்தாகணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. மக்களுக்கு தெரிய வேண்டிய உரிமையே கிடையாது, அவர்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்றதா ஒரு
இது தெரிஞ்சா உலக நாடுகள் மத்தியில் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும், முதலீடுகள் வரும்.
உலகநாடுகளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. ஒன்றிய அரசினுடைய வாதமே வந்து கோர்ட்டில் வைக்கப்பட்டது, இந்த தரவுகளை தெரிந்து கொள்ள வேண்டிய உரிமை மக்களுக்கு இல்லை, வாக்காளர்களுக்கு இல்லைன்னு சொன்னது, அதை ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா இது வந்து அதனால தான் சொன்னாங்க, இது ஆர்டிகல் நைன்டீன் ஒன் ஏ அந்த த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்கு எதிரானது, ஸ்பீச்சுக்கு எதிரானது, அதனால் வந்து மக்களுக்கு தெரியக்கூடிய உரிமை இல்லைன்னு சொல்வதை வந்து ஆற்ற ஏற்றுக்கொள்ளலை, அதனால தான் அன்கான்ஸ்டியூஷன் சொன்னாங்க. அதே போல் இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டில் செய்யப்பட்ட மாற்றங்கள் ஒரு ரகசியத்தன்மையை பாதுகாக்கணும் என்று சொல்வதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ அந்த சட்ட திருத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ எப்படி பார்த்தாலும் பல்வேறு தரப்புல பல்வேறு கோணங்களில் பார்த்தாலும் இது அரசியல் சட்ட விதிமீறல்ன்றது உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. அப்போது இந்த தரவுகளை வந்து வெளியிடணும்னு சொன்னதுக்கப்புறம் இதை ரோல் பேக் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்து நிவர்த்தி செஞ்சிருக்கு. அவர்களுடைய நம்பிக்கை வந்து சரிந்து கொண்டிருந்த காலத்தில் அயோத்தி, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எல்லாம் வந்து கொண்டிருந்த காலத்தில்
நீதிமன்றம் நமக்கு மக்களுக்கு சார்பாக பேசியிருக்கு.
மக்களுக்கு சார்பான் பேசியது என்று சொன்னதை விட தன்னுடைய தன்மானத்தை கொஞ்சம் காத்து கொண்டது. இது போன்ற ஒரு தீர்ப்பை வழங்கி மீண்டும் நம்பிக்கை, ரிப்போசிங் த ஃபெய்த்னு சொல்லுவோம் இல்லையா, மீண்டும் ஒரு நம்பிக்கை வரப்பெறுவதற்கான ஒரு அது ஒரு நிவர்த்தி செய்ததுன்ற வார்த்தையை தான் நான் பயன்படுத்த விரும்புகிறேன். அப்போது இது போன்ற ஒரு சூழலில் வந்து பரவாயில்ல, இன்னும் சீல்டு கவர்லேயே கொடுங்கன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கல. அதையும் மீறி இந்த கார்ப்பரேட் இந்தியாவும் மற்றும் கட்சிகளினுடைய அதிகாரம் என்பது பெருசு. அதனால் வருவன்ற நம்பிக்கை எனக்கு இது வரைக்கும் வரல.
கண்டிப்பாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள், டெல்லி தேசியம் இது எப்படி பார்க்குது, கார்ப்பரேட்டு கொள்ளை இதை எப்படி தேசிய கட்சிகள் மாநில கட்சிகள் அணுகுது, இதை தடுக்க முடியுமா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. மிக்க நன்றி.
நன்றி.